விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு மூன்று தவணைகளாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் பிரதமர் கிசான் திட்டத்தின் தவணை தொகையை பெற்றுத் தருவதாக லிங்க் அனுப்பி பண மோசடிக்கு முயற்சி நடப்பதாக சைபர் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் எச்சரித்துள்ளனர். அப்படி ஏதாவது லிங்க் வந்தால் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும், தேவையற்ற லிங்க் எதையும் கிளிக் செய்ய வேண்டாம், ஆதார் எண், ஓ டி பி எண், வங்கிக் கணக்கு என எந்த விவரத்தையும் தெரிவிக்க வேண்டாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் ஐந்து ஆண்டுகளில் கள்ளச்சாராயத்திற்கு நூற்று பதினான்கு பேர் பலியாகியிருப்பதாக தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் புள்ளி விவரம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை கள்ளச்சாராயம் குடித்து ஒருவர் கூட பலியாகவில்லை என தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை கள்ளச்சாராயத்திற்கு நூற்று பதினான்கு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கிறது. தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்யும். திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யும். சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். மாலை மற்றும் இரவு வேளைகளில் இடி மின்னல் காற்றுடன் திடீர் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்பது முதலமைச்சருக்கு தெரியாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் முத்தரசன் கூறியுள்ளார். தொடர்ந்து கள்ளச்சாராயம் விற்பது புதிதல்ல என்றும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மெத்தனால் கலந்ததால் இந்த சம்பவம் நடந்தது வெளியே தெரிய வந்துள்ளது. கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் உள்ளூர் போலீசார், வருவாய்த்துறையினர், மதுவிலக்கு போலீசார் கூட்டணி வைத்ததுதான் இந்த சோக சம்பவத்திற்கு காரணம் என்றும், சாராய வியாபாரிகளுக்கு இருக்கும் பாதுகாப்பு வேறு யாருக்கும் இல்லை. சாராயம் விற்பதாக தகவல் கொடுத்தால் அவர் உயிரோடு இருக்க மாட்டார். ஏனெனில் சாராய வியாபாரிகளுக்கு போலீசார் உடந்தையாக இருக்கின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியராக இருந்த சிரவன்குமார் ஜடாவத் அறிக்கை மிக மோசமானது. இதனால் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. அரசு நடவடிக்கையை தீவிரப்படுத்த வேண்டும். இந்த சம்பவத்திற்கு காரணமான போலீசார் மீது வழக்கு பதிந்து கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்பது முதலமைச்சருக்கும் டிஜிபிக்கும் தெரியாது. ஆனால் உள்ளூர் போலீசார், உளவுத்துறை போலீசாருக்கு தெரியும். வியாபாரிகள் போலீசாருக்கு மாமூல் கொடுப்பதால் காட்டிக் கொடுப்பதில்லை. ஆனால் சாராயம் விற்பவர் குறித்து தகவல் கொடுப்பவர்களை போலீசார் கைது செய்கின்றனர். இதனால் தான் இதுபோன்ற விபரீதங்கள் நடந்துள்ளன. அவை தடுக்கப்பட வேண்டும் என்றும் முத்தரசன் தெரிவித்துள்ளார்.
தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பது கடைகள் வாயிலாக மதுபான வகைகளை விற்பனை செய்கிறது. மது வகை மீது விதிக்கப்படும் ஆயத்தீர்வை மற்றும் மதிப்பு கூட்டு வரி வாயிலாக அரசுக்கு வருவாய் கிடைக்கிறது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயத்தீர்வை வாயிலாக பத்தாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு புள்ளி இரண்டு எட்டு கோடி ரூபாய், மதிப்பு கூட்டு வரியாக முப்பத்து ஐந்தாயிரத்து எண்பத்து ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது கோடி ரூபாய் என மொத்தம் நாற்பத்து ஐந்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஆறு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தமிழக அரசின் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் ஆழமாக விசாரணையை துவக்கியுள்ள போலீசார் அதிர்ச்சி தரும் தகவலை வெளியிட்டுள்ளனர். ஓராண்டிற்கு முன்பு சென்னையை அடுத்த வானகரத்தில் வாங்கப்பட்ட மெத்தனாலை பகுதி பகுதியாக பிரித்து புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளுக்கு அனுப்பியது மிதுன் என்பவர் என்று தெரிய வந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. மாணவர்கள் பள்ளி வருகை நாட்கள் குறையும், இடைநிற்றல் அதிகரிக்கும் சூழல் உருவாகும், கற்றல் திறன் சிறப்பு வகுப்புகள் பாதிக்கப்படும் என்பதால் அரசு பள்ளி வேலை நாட்களை அதிகரிக்கும் முடிவை திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில பொதுச் செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தீப்பெட்டி தொழிலின் உற்பத்தி மற்றும் விற்பனையில் முக்கிய நகரமாக கோவில்பட்டி உள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்கு பின் தீப்பெட்டி தொழில் நலிவடைய துவங்கிவிட்டது. ஜிஎஸ்டி, கொரோனா தொற்று என தீப்பெட்டி தொழிலை பாதிப்படைய செய்தது. இந்நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சீனா பிளாஸ்டிக் சிகரெட் லைட்டர்கள் குறைந்த விலையில் அதிக அளவில் விற்பனைக்கு வந்துள்ளது. இதனால் தீப்பெட்டி உற்பத்தி வெகுவாக குறைந்தது. இந்நிலையில் தீப்பெட்டி தொழில் மற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் இருபது ரூபாய்க்கு உட்பட்டு விற்பனை செய்யப்படும் சிகரெட் லைட்டர்களுக்கு தடை விதிக்க வேண்டும். லட்சத்தீவில் தடை செய்யப்பட்டது போல் தமிழகத்திலும் சிகரெட் லைட்டர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நிகழாண்டு இறுதியில் பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் ஆகிய மூன்று மாநிலங்களுக்கான திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை விரைவில் தயாரிக்க உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கனடாவில் கொல்லப்பட்ட காலிஸ்தான் பயங்கரவாதி நிஜ்ஜாரின் ஓராண்டு நினைவு நாளை ஒட்டி அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிடம் மௌனம் அனுசரிக்கப்பட்டுள்ள நிலையில் தீவிரவாதத்திற்கு அரசியல் இடமளிக்கும் எந்தவொரு நடவடிக்கையையும் நாங்கள் எதிர்க்கிறோம் என்று இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. அந்நிய செல்வாக்கு சட்டங்களுக்கு எதிரான ஐநா மனித உரிமை தூதரின் கருத்துக்கு மறுப்பு தெரிவித்த இந்தியா, வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல் கொள்கைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த முடியாது என்று தெரிவித்துள்ளது.